எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பல்சுவை விருந்தில் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு சிறுகதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்கள் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கதை வந்து ஒரு கிராமத்தில் தான் நடக்குது. ஒரு வணிகர் வந்து எப்பொழுதுமே ரொம்ப சுறுசுறுப்பார். காலையில் எந்திரிச்சு போனார்னா நைட்டு அந்த மாதிரி தான் வருவார். அவருடைய தொழிலில் வந்து அவர் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பார். இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுது. ஆக்சிடெண்ட்டில் வந்து அவருடைய கால் வந்து நடக்க முடியாத போயிடுச்சு. அப்போ என்ன என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து அவருடைய தொழில் செஞ்சாகணும் இல்லைங்களா? அதனால் அவர் வந்து அவர் தொழிலுக்காக அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்காக கழுதை ஒன்று வாங்கினார். அந்த கழுதை வந்து அந்த காலத்தில் தான் கழுதை தான் போக்குவரத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த கழுதை வந்து ஒரு சோம்பேறி கழுதை மாதிரி இருக்கும். வணிகர் வந்து கிழக்கால போக சொன்னால் அது மேற்கால போகும், மேற்கால போக சொன்னால் அது வடக்கால போகும். காலையில் நேரத்தில் போனால் அது மெதுவாக தான் எந்திரிக்கும், சொல் பேச்சே கேட்காது. இப்படியே இருக்குது. ஒரு நாள் வந்து என்னடா அங்கே ஊர் மக்கள்லாம் நம்ம வணிகர் வந்து எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருப்பார், ஒரு பர்ஃபெக்டாக இருப்பார். எதுவுமே காலையில் எந்த தொழில் செய்ய போனாலும் காலையில் போனால் கரெக்டாக போவார். ஆனால் இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. கிழக்கால போகிறாரு ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு மேற்கால போகிறாரு, ஒரு நாளைக்கு சீக்கிரமாக போகிறாரு, ஒரு நாளைக்கு நைட்டு வராரு, ஒரு நாளைக்கு வர்றதே இல்லை. என்ன ஒரு ஒரு பர்ஃபெக்டே இல்லை அவருடைய வாழ்க்கையில், என்னதான் நடக்குதுன்ட்டு கேட்கறதுக்காக அங்கே இருந்த பொதுமக்கள் வந்து அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன வணிகர் ஏன் உங்களுடைய வா லைஃப் வந்து இப்படி ஆயிடுச்சு? காலையில் ஒரு நாளைக்கு நேரத்தில் போகிறீங்க, ஒரு நாளைக்கு சீக்கிரமாக வரீங்க, ஒன்றுமே புரியலையே. ஒரு நாளைக்கு கிழக்கால போகிறீங்க, ஒரு நாளைக்கு மேற்கால போகிறீங்க, என்ன விஷயம், என்ன உங்களுக்கு எதாவது பிரச்சனையா, எங்கள்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அந்த வணிகர் சொல்கிறாரு, முன்ன மாதிரிலாம் இல்லைங்க, இப்போ இந்த கழுதையோட உதவி எனக்கு தேவை, இப்போ தேவைப்படுது, அதை நம்பியே இருக்க வேண்டியுள்ளது. நாள் பூரா சொல்கிற இடத்துக்கெல்லாம் இது போகிறதே இல்லை, நாம் சொல்கிற எதையும் அது கேட்கறதும் இல்லை. வந்து அதுக்காக விட்டுட முடியுங்களா? நமக்கு வேலையாகணும். அதே சமயம் கழுதை கூடலாம் நம்ம மல்லு கட்ட முடியுங்களா? அதனால் அது எது சொன்னாலும் அதுக்கு விளங்கும் விளங்காது. அதனால் நானே கொஞ்சம் மாறிட்டேன். அது என்ன, அதை இழுத்து இழுப்புக்கெல்லாம் நான் போயிட்டுருக்கேன். அது என்ன செய்ய, எங்கே போதோ அங்கே என்ன வேலை இருக்கோ அதை நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அது சொல்கிறாரு. கிழக்கே போனால் அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுக்கிறேன், அது மேற்க போனால் அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது வேகமாக போனாலும் அது அதுக்கு ஏற்ப நானும் வேகமாக போகிறேன், அது ஸ்லோவாக போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஸ்லோ ஸ்லோவாக போகிறேன். அதனால் அது கழுதைக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை. வாழ்க்கை வந்து நிம்மதியாக போயிட்டே இருக்குங்க. இது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக போக வே போக வேண்டும் வேண்டுமானால் வீட்டில், அலுவலகத்தில் க பல கழுதைகளோட நம்ம பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து அதுக்காக கழுதைகளோட நம்மளால் மல்லு கட்ட முடியுங்களா? அதுக்கு சொன்னாலும் புரியாது, புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டால் நம்ம வேலையும் நடக்கும், நம்ம வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பிடித்தமான ஒரு சிறுகதையோட நாளை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.